அலுவலகத்தில் வேலை பார்க்கும் பெண்மணி ஒருவர் பெரியவாள் தரிசனத்துக்கு வந்தார் இந்நாளைய பெண்மணியாக இருந்தாலும் உள்ளூர பக்தி இருந்தது சமய சடங்குகளையும் மந்திர தோத்திரங்களையும் முறையாகப் பெற்றுக்கொண்டு அனுஷ்டிக்க முடியவில்லையே என்று தாபம் இருந்தது மனமுருக பெரியவாளிடம் கொண்டார் நான் வேலைக்கு போறவள் எனக்கு ஓய்வு நேரம் குறைவு அத்துடன் மடி ஆச்சாரம் என்றெல்லாம் கண்டிப்புடன் இருக்க முடியாது நீளமான ஸ்தோத்திரங்களை பாராயணம் செய்யவும் இயலாது ஆனால் ஏதாவது சுலபமான மந்திர ஜபம் செய்ய வேண்டுமென்ற ஆசை இருக்கிறது பெரியவாள் அனுகிரகம் பண்ணனும் உடனே கருணாமூர்த்தியான பெரியவாள் அந்த பெண்மனையின் உள்ளுணர்வையும் சிரத்தையையும் புரிந்து கொண்டு சொல்லு என்றார்கள் ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர உபதேசம் பெற்ற அந்தப் பெண்மணி மனமகிழ்ந்து பெரியவாளுக்கு நமஸ்காரம் செய்தார் ஆச்சார அனுஷ்டானம் இல்லாத உனக்கெல்லாம் உபதேசம் என்ன வேண்டி கிடக்கு என்று கடிய சொற்களை எதிர்பார்த்து வந்தவருக்கு கனிவான உபதேசத்தால் நெகிழ்ந்தே போனார் ஆனால் அந்த மந்திரம் அந்த பெண்ணுக்கு அளிக்கப்பட்ட உபதேசம் அல்ல நம் அத்தனை பேருக்கும் தான் पर शम् जय जय